அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இந்த ஏகத்துவ கொள்கையை பட்டி தொட்டி எங்கும் வீரியத்தோடு பிரச்சாரம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த ஜமாத்திற்கு வழங்கியிருக்கின்றார். இதன் வாயிலாக தமிழகம் முழுவதும் பள்ளிவாசல்கள், மர்கஸ்கள் நாம நடத்திக்கிட்டு வரோம். இந்த பள்ளிவாசல் மர்கஸ்களில தொலை வைப்பதற்கான இமாம்கள் நமக்கு பல கட்டங்களில தேவைப்படுகின்றார்கள். அதற்கான ஒரு பயிற்சி வகுப்பை மாநில தலைமையில இன்ஷா அல்லாஹ் நாம நடத்த இருக்கின்றோம். ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை ஒரு மாத காலகட்டம் ஒருவர் முழுமையாக தொலை வைக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் வேண்டுமோ அதற்கேற்ற அனைத்து பயிற்சிகளையும் சிறப்பாக வழங்குவதற்குண்டான ஏற்பாட்டை வந்து நாம தலைமையில செய்து வைத்திருக்கின்றோம். ஒரு சில ஊர்களிலே எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய பள்ளிவாசல்களை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தொலை வைப்பதற்கு ஒரு நிரந்தரமான இமாம் இல்லாமல் மிக சிரமப்படக்கூடிய சில கிளைகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இந்த ஒரு தேவையை கவனத்தில் கொண்டு இந்த பயிற்சி வகுப்பை நாம் தலைமையினுடைய சார்பாக அறிவித்திருக்கின்றோம். இந்த பயிற்சி வகுப்புல யார் கலந்து கொள்ள விரும்புகின்றார்களோ அவர்கள் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். ஜமாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை விளங்கி ஜமாத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய, விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளில அவர் படிக்கக்கூடிய மாணவராக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன விரும்புறோம்னா, ஒரு மாத காலம் பயிற்சியை எடுத்துக்கிட்டு அவர் இமாமத்துக்கு போகணும். அதுதான் இதோடைய நோக்கம். பயிற்சி முழுவதையும் எடுத்துக்கிட்டு அவர் காலேஜுக்கு போயிட்டாரு, ஸ்கூலுக்கு போயிட்டாரு அப்படின்னா இப்போதைக்கு யூஸ் ஆகாது. அதனால் உடனடியாக தேவையை கவனத்தில் கொண்டு தான் இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கப்படுகின்றது. அப்போ அவர் கல்லூரியில பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஓரளவுக்கு அரபி வாசிக்க தெரிந்தவராகவும் குரானுடைய வசனம் மனனம் செய்தவராகவும் இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம சொல்லி கொடுக்கறது அவருக்கு புரியும். இது வரைக்கும் குரான் தொட்டதே இல்லை, மனப்பாடம் பண்ணதே இல்லை அப்படின்னா சுத்தமா டச் இல்லைன்னு அர்த்தம். அது போல தொடர் சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு பேஷண்டாக, நோயாளியாகவும் அவர் இருக்கக்கூடாது. இது போன்ற தகுதிகளை எல்லாம் கவனித்து இப்ப நம்ம என்ன சொன்னோமோ இதையெல்லாம் உள்ளடக்கி எனக்கு அந்த எலிஜிபிள் இருக்கு அப்படின்னு ஒருவர் நினைப்பார் என்று சொன்னால், அல்லது ஒரு பெற்றோர்களை வந்து என் பையனை வந்து ஒரு இமாமாக நான் வந்து ஆக்கணும், அதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு மறுமையில மிகப்பெரிய ஒரு கூலியை வழங்குவான் என்று ஒரு பெற்றோர் நினைத்து தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பினாலும், அல்லது ஒருவர் இதற்காக முஸ்லிம் எடுத்து வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான பயிற்சிகளையும் ஒரு மாத காலம் எந்த விதமான பொருட்செலவும் இல்லாமல் ஜமாத்தே அந்த பொருளாதார செலவுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நாம பயிற்சி தர தயாராக இருக்கின்றோம். அப்படி யார் பயிற்சி பெற விரும்புகின்றார்களோ அவர்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய அந்தந்த மாவட்ட கிளைகளை அணுகி அவர்கள் விண்ணப்ப படிவத்தை வாங்கி கொண்டு அதை பூர்த்தி செய்து ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் T N T J H O at Gmail dot com என்ற மெயிலுக்கு முறைப்படியாக அனுப்பி வைக்க வேண்டும். அவருக்கு உரிய தகுதிகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பரிசீலித்து அவரை இந்த பயிற்சிக்கு நாம ஜூலை பத்தாம் தேதி மாநில தலைமையிலிருந்து அவருக்கு தகவலை கொடுத்து பயிற்சியில சேர்த்து கொண்டு பயிற்சி அளிப்பதற்கு JAMAATH வந்து தயாராக இருக்கின்றது. இந்த ஒரு அறிவிப்பை உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த வட்டங்களுக்கோ முறைப்படியாக சொல்லி நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருத்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.